உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி பேராலயத்தில் ஆரோக்கிய அன்னை மாதாவிற்கு மகுடம் சூட்டும் விழா கோலாகலமாக நடைபெற்றது. பழைய மாதா கோவிலில் நடைபெற்ற இவ்விழாவில் தேரில் எழுந்தருளிய ஆரோக்கிய மாதாவிற்கு தஞ்சை மறை மாவட்ட பரிபாலகர் சகாயராஜ் தங்கம் மற்றும் வைரத்திலான மகுடத்தினை சூட்டினார். பின்னர் மின்னொளியில் ஜொலித்த மாதா தேரின் இருபுறமும் 1000த்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தியவாறு திருப்பலி பாடல்களை பாடிவர தேர்பவனியானது புனித பாதை வழியாக பேராலயத்தை சென்றடைந்தது. அப்போது மாதா தேர் மீது பூக்களை தூவிய கிறிஸ்தவர்கள் மரியே வாழ்க என வாழ்த்தி மனம் மகிழ்ந்தனர். முன்னதாக பழைய மாதா தேவாலயம் முன்பு தஞ்சை மறை மாவட்ட பரிபாலகர் சகாயராஜ் மற்றும் பேராலய அதிபர் இருதயராஜ் தலைமையில் சிறப்பு திருப்பலி நிறைவேற்றப்பட்டது. மாதா மகுடம் சூட்டும் விழாவில் கேரளா, ஆந்திரா, தமிழகத்தின் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருச்சி, சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருந்த பாதிரியார்கள், கன்னியாஸ்திரிகள் மற்றும் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் பங்கேற்று பிரார்த்தனை செய்தனர்.
அன்னையை மகிமைப்படுத்துவோம். எல்லோரும் சேர்ந்து சொல்லுவோம், மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
के लिए अब और हमारे मरने के समय ईश्वर की माँ प्रार्थना कर हम पापियों के लिए अब और हमारे मरने के समय। आमीन।
धन्य तू स्त्रियों में और धन्य तेरे गर्भ का फल यीशु।
ये संत मरिया परमेश्वर की माँ।